ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. முருகப்பெருமானின் பேரருளால் நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து கந்தர் அனுபூதி, கந்தர்அலங்காரம், velmaral, திருப்புகழ், முருகன்வழிபாடு, இறை வழிபாடு இவைகளை பற்றி பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு கந்தர்அலங்காரம் நான்காவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாமுங்க. கந்தர்அலங்காரம் என்றாலே முருகப்பெருமானை அற்புதமாக பாமாலை சூடி அலங்காரம் செய்திருக்கிறார் அருணகிரிநாதர். இந்த அலங்காரம் காலகாலத்திற்கு அழியாத அலங்காரம். இந்த அலங்காரத்தை நாம் ஒவ்வொருவரும் சொல்லி பாடி வழிபாடு செய்யறப்ப நிச்சயமாக முருகனின் பேரருள் நமக்கு கிடைக்குங்க. அருணகிரிநாதர் நான்காவது பாடல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, என்னோட உடம்புல இருக்கிற 5 பாகங்கள், அதாவது கண், காது, மூக்கு, மெய், வாய், இந்த ஐந்தும் என்னோட சொன்னபடி கேட்கறதில்ல. நான் உன்னை மட்டுமே எப்பவுமே எல்லா நேரமும் எந்த நேரமும் உன்னை மட்டுமே நினைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய நினைப்பிற்கு இந்த ஐந்தும் உதவுவது இல்லை. அருணகிரிநாதர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதாங்க. அதனால தான் வாக்குக்கு அருணகிரிநாதர் அப்படின்னு சொன்னாங்க. என்னன்னா, இந்த அஞ்சுமே நம்ம யார் என்ன சொன்னாலும் கேட்காது. நம்மக்கிட்ட இருக்கிற கண்ணு இதை மட்டும்தான் நீ பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற இன்னொன்னையும் பார்க்கும். காது இதை மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்னா அதை மட்டுமா கேட்கும்? எல்லாமே கேட்கும் இந்த காது. மூக்கும் அப்படிதான், மனமும் அப்படிதான், மெய்யும் அப்படிதான், எல்லாமே அப்படிதான். இந்த வாயே முருகனை பற்றி மட்டும்தான் பேசுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நல்லதையும் பேசும் கெட்டதையும் பேசும். அப்போ இந்த ஐந்தும் நம்ம சொல்கிறபடி கேட்கறது இல்லை. இது எதுவுமே என்னோட சொன்னபடி கேட்கறதில்ல. நான் உன்னை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த ஐந்தும் எனக்கு உதவுவதில்லை. தினம்தோறும் உனது திருவடிக்கு மலர் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் அது முடியறதில்லை. ஏன்னா எதுவுமே நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கிறதில்ல. இதை நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்போம், ஏதாவது ஒரு குளறுபடி வந்து நம்மால் அதையே சரிவர செய்ய முடியாமல் சில நேரங்கள் ஆகும். இறை வழிபாடு செய்யறதுக்கும் கூடி இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம்மளால் செய்ய முடியுங்க. இறைவனுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா நம்மால் செய்ய முடியாது. உனது திருவடி மலரிட்டு வழிபாடு செய்யவும் கூடி என்னால் முடியல. என்கிட்ட இருக்கிற இந்த ஐந்தையும் என்னோட சொன்னபடி கேட்கிற மாதிரி நீ பண்ணி கொடு முருகா. சூரனை வதம் செய்தவன், அதாவது தேவர்களுக்கு துன்பத்தை கொடுத்த சூரனை வதம் செய்த முருகபெருமானே, என்னிடம் உள்ள இந்த ஐந்தும் எனது சொல்படி கேட்கிற மாதிரி செய்ய. சூரன் அவர் வதம் செய்யலை, அவருக்கு மோட்சத்தை கொடுத்திருக்கார். அதாவது தனது மயிலாகவும் சேவலாகவும் தன் கூட இருக்கிறதுக்கு எப்பவுமே இருக்கிறதுக்கான மோட்சத்தை கொடுத்துருக்கார். அந்த மாதிரி உன் கூட நான் எப்பவுமே இருக்கணும், உன்னை எப்பவுமே நினைக்கணும், அதற்கான மோட்சத்தை எனக்கு கொடு முருகா. நீ நினைச்சீன்னா நிச்சயமாக முடியும். தேவர்களுக்கு அனுகிரகம் செய்த முருகப்பெருமானே, தேவர்களுக்கு நல்லதை கொடுத்த முருகப்பெருமானே, தேவர்களுக்கு விமோச்சனம் செய்த முருகப்பெருமானே, எனக்கும் நீ விமோச்சனம் கொடுக்கணும். என்கிட்ட இருக்கிற கெட்டதை அனைத்தையும் அழித்து எந்த நேரமும் உன்னையே நினைக்க, அதாவது என்னுடைய கண், காது, மூக்கு, வாய்மை இவை அனைத்தும் உன்னை நினைப்பதற்கான ஒரு வழியை காட்டும் முருகப்பெருமானே அப்படின்னு இந்த பாடலை சொல்லி பாடியிருக்காருங்க. கந்தர்அலங்காரம் 4வது பாடலுக்கான விளக்கம் இதுதாங்க. இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய சொல்லலாம், நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த பாடலை தினமும் ஒரு முறை சொல்லி வழிபாடு செய்தால் நம்மகிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் அனைத்தும் நீங்கி போகுங்க. நம்ம மனது தூய்மையாக இருக்கும். இறை வழிபாடு செய்வதற்கான மனதை இறைவன் நமக்கு கொடுப்பார். இறைவன் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பார். நமக்கான காரியங்கள் எல்லாமே நல்ல முறையில் நடக்குங்க. முருகா என்றாலே முன்னின்று அருளக்கூடிய முருகப்பெருமானுக்கு பாடல்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற ஒவ்வொருவரும் பாடல்கள் பாடி அவரை வழிபாடு செய்தால் கை மீது பலன் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.